Hi guys, welcome to Big Topic. சமத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னா, எல்லாரும் சமம், ஜாதி பேதமெல்லாம் இல்லாமல் பார்த்தோம்னா எல்லாரும் சமமாக பார்க்கக்கூடியவங்க தான் சமத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அரசியலை பேசக்கூடிய கட்சி எது அப்படின்னு கேட்டால் உடனே வந்து திமுகவில் இருக்கிற எல்லாருமே சொல்லுவாங்க, திமுக கட்சி மட்டும்தான் அதை பேசுது, சமத்துவம் சமூக நீதி அப்படின்னு பேசுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சமூக நீதி சமத்துவம் இருக்கிற ஒரு கட்சியில் பார்த்தோம்னா சமத்துவம்னா என்னன்னே தெரியாத அமைச்சர் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா அப்படின்றது தெரியும் எல்லாருக்கும். அப்படி யாருமே இல்லைப்பா அப்படின்னு தான் சொல்லுவீங்க. அது கரெக்டு தான். அதுக்கேற்ற மாதிரி தான் இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா கோவையில். அப்படி என்னத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கோவையில் செம்மொழி பூங்கா அப்படின்னு ஒன்று அமைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதை வந்து பார்வையிடுறதுக்காக அமைச்சர்கள் வந்திருக்காங்க, திமுக அமைச்சர்கள். அங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கே தூய்மை பணியாளர்களெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்களே, அந்த தூய்மை பணியாளர்களுக்கு உணவு கொடுக்கப்பட்டிருக்கு. எதில் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அவங்க அன்றாடம் பார்த்தோன்னா அந்த குப்பைகளெல்லாம் அள்ளி போட்டுட்டு அந்த வண்டி கொண்டு வருவாங்கள்ல, அந்த குப்பை வண்டியில் தான் பார்த்தோன்னா அந்த தூய்மை பணியாளர்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து பரிமாறி இருக்காங்க திமுக கட்சி சேர்ந்த அமைச்சர்கள். இதுதான் பார்த்தோன்னா சமத்துவமா அப்படின்னு இப்போ சோசியல் மீடியாஸில் ஒட்டுமொத்த மக்களும் கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த தூய்மை பணியாளர்களை பார்த்தோன்னா திமுக ஆட்சியில் மதிக்கிறதே இல்லை அப்படிங்கிறது நம்ம கண் கூட பார்த்துட்டே தான் இருக்கும். ஆல்ரெடி பார்த்தோன்னா சென்னையில் வந்து தூய்மை பணியாளர்கள் தங்களோட வேலைக்கு நிரந்தரம் கேட்டு, அதுக்கப்புறமா ஊதிய உயர்வு கேட்டு அப்படின்னு அவங்க கொடுத்த வாக்குறுதி தான் கேட்டுட்டு போராடிட்டு இருந்தாங்க பல நாட்களாக. அப்பவும் பார்த்தோன்னா திமுக செவி சாய்க்கல, ஸ்டாலின் அவர்கள் போய் பார்க்கல, உதயநிதி ஸ்டாலின் போய் பார்க்கல, சேகர்பாபு தான் பார்த்தோன்னா அப்பப்போ அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதுவும் பார்த்தோன்னா தோல்வியில் தான் முடிஞ்சுது. ஸோ தூய்மை பணியாளர்ல ஒரு ஆளாவே மதிக்காத ஒரு கட்சி அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு திமுக தான். இதில் பார்த்தோன்னா வந்து அவங்க கூட உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரியான வீடியோஸ் மட்டும் எடுத்துக்குவாங்க, ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் அவங்கள போய் நேரில் பார்க்கல, இது வரைக்கும் பார்க்கல, அவங்க பிரச்சனை என்னன்றது கேட்கல. இந்த மாதிரி இருக்கிறது திமுக கட்சி. சரி, அப்படி தான் அங்கே பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே அவங்கள ஒரு ஆளாகவே மதிக்கிறது இல்லை, ஒரு மனுஷனாகவே மதிக்கிறது இல்லை. அந்த அமைச்சர்களுக்கு பார்த்தோன்னா அந்த சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு அந்த குப்பை தொட்டி தான் கிடச்சிதா, அந்த குப்பை வண்டிகள் தான் கிடச்சிதா. அவங்க அன்றாடம் பார்த்தோன்னா மக்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வேணான்னு தூக்கி போடுற சில குப்பைகளை, அந்த செம்மொழி பூங்காலே பார்த்தோன்னா எவ்வளோ குப்பைகள் இருக்கும், அசிங்கமான குப்பைகள் நிறையவே இருக்கும். அந்த குப்பை வண்டிகள்லேயே பார்த்தோன்னா அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக எங்கே சமத்துவம் பேசுது அப்படின்னு தான் நம்ம ஒரு கேள்வியை முன்வைக்க வேண்டியதாக இருக்குது. இதுதான் சமத்துவமா, சமூக நீதி அப்படின்னு பெரியாரிய கொள்கை அப்படின்றாங்க. இந்த மாதிரி தான் பெரியார் பணம் சொல்லி சொல்லி கொடுத்துருக்காரா? இது ஒரு விஷயத்தை முன் வச்சோம் அப்படின்னா இவங்க வந்து தவெகவுக்கு அரசியல் தெரியாது அப்படின்னு நம்மளே திருப்பி கேள்வி கேட்பாங்க. அமைச்சர்கள் பண்ணுற வேலையா இது அப்படின்னு தான் இப்போ பொதுமக்கள் கேள்வி கேட்குறாங்க. இவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இதுக்கு முன்னாடியும் பார்த்தோன்னா ஒரு கூட்டத்தில் ஒரு பொதுக்குழுவோ ஏதோ நடத்துனாங்க திமுகவில். அங்கேயும் பார்த்தோன்னா அங்கே இருக்கிற நபர்களுக்கு குப்பை வண்டியில் தான் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போனாங்க. அது வீடியோவே பயங்கரமாக வைரலாச்சு. அப்போவே பார்த்தோன்னா கடும் விமர்சனமாச்சு. அதையும் அப்பவும் பார்த்தோன்னா வந்து நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், நீங்கள் என்ன விமர்சனம் வச்சாலும் நாங்கள் இதே தான் பண்ணுவோம் அப்படின்னு மறுபடியும் பார்த்தோன்னா அதே விஷயத்தை கையில் எடுத்திருக்கு இந்த திமுக. அதுவும் அமைச்சர்கள் இவங்கெல்லாம் பார்த்தோன்னா வெள்ளையும் சொல்லியுமா அந்த பூங்கால பார்த்தோன்னா வந்து வேடிக்கை பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் எதையுமே தொடாமல் கரைப்படையாத கைன்னு சொல்லுவாங்க. உண்மையிலுமே கரைப்படையாத கை அப்படின்னா இவங்க தான். எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டாங்க. சும்மா பார்த்தோன்னா கையை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் சுத்தம் செய்கிறது யார் அப்படின்னா அந்த தூய்மை பணியாளர்கள். அப்படிப்பட்ட நபர்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குறதுலேயே கூட பார்த்தோன்னா இந்த அளவுக்கு கேவலமான விஷயத்தை பண்ணியிருக்கு திமுக. இதுதான் பார்த்தோன்னா சமத்துவ கட்சி அப்படின்னு இப்போ நம்ம கேட்போமா மாட்டோமா?
இது எந்த அளவுக்கு ஒரு கேவலமான அவமதிக்க செயல் அப்படிங்கிறது தெரியும். அந்த தொழிலாளர்களை பார்த்தோன்னா கேவலப்படுத்துகிறாங்க இந்த திமுக நபர்கள். இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுட்டு தான் பார்த்தோன்னா திமுக வந்து மக்களுக்கு அடுத்த வருஷத்துலையும் பார்த்தோன்னா 2.0 அரசியலை முன்னெடுக்குது அப்படின்னு வேறு பேசிக்கிறாங்க திமுக கட்சியை சேர்ந்தவங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு கேவலமான செயல் அப்படிங்கிறது. இது வந்து அரசியல் கட்சியை விட்டு இல்லாமல் போகட்டும், சாதாரணமாக ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதன் பார்த்தோன்னா இதை பண்ணுவானா? சாதாரணமாக ஒரு மனுஷன் பார்த்தோன்னா இன்னொரு மனுஷனை கேவலப்படுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் தான். இதை கூட பார்த்தோன்னா சரியாக பண்ணாமல் இவங்களுக்கு அப்படி என்ன பார்த்தோன்னா அமைச்சர் பதவியில் பெரிய பதவிகள் பண்ணிட்டு இருக்க போகிறாங்கன்றது தெரியல. ஆல்ரெடி அவங்களுக்கு உண்டான ஊதிய உயர்வு, நிரந்தர வேலையும் கொடுக்கல. இப்போ அவங்க செஞ்சுட்டு இருக்கிற வேலைக்காவது பார்த்தோன்னா மரியாதை கொடுத்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து பார்த்தோன்னா ஒரு சாப்பாடு விஷயத்துலாவது குறையில்லாமல் பண்ணாங்களான்னா அதுவும் இல்லை. இந்த மாதிரி கேவலப்படுத்துகிறாங்க. இதுதான் பார்த்தோன்னா தளபதி விஜய் எப்பவுமே சொல்கிறது, இவங்க சமத்துவம், சமூக நீதி, பெரியாரிய கொள்கைன்னு பேசுவாங்க, ஆனால் இதுவுமே கட்சியில் கிடையாது, பெரியார் பேரை வச்சுட்டு ஏமாத்துறாங்க அப்படின்னு. அது தொடர்ந்து நம்ம பல விதமான இடங்களில் பல விஷயங்களை பார்த்துட்டே தான் இருக்கும். அதுக்கு இதுவும் பார்த்தோன்னா ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி திமுக பண்ணும்போது இன்னும் பார்த்தோன்னா அடுத்தடுத்து திமுக மக்கள் மத்தியில் செல்வாக்கை இழந்துட்டு வருது அப்படின்றது நம்மளால் கண் கூட பார்க்க முடியுது. இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது. நிறைய பேர் பொதுமக்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்கும் போய் சேரணும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா திமுகவோட சமத்துவத்தை பற்றி பார்த்தோம்னா யாராவது பேசினாங்க அப்படின்னா இனிமேல் இந்த மாதிரியான ஒரு 2-3 விஷயத்தை எடுத்து போட்டாலே போதும், அவ்வளோதான் ஆஃப் ஆயிடுவாங்க. இதுதான் நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.